இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வழங்கும் வேளாண் மண்டலங்களுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் அடுத்து வரும் ஐந்து நாட்களுக்கு லேசான மழையுடன் மணிக்கு பத்து முதல் இருபத்தி நான்கு கிலோமீட்டர் வரை காற்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கோவை மற்றும் திருப்பூரில் காற்றின் வேகம் மிக அதிகமாக காணப்பட வாய்ப்புள்ளது. நிலவும் வானிலையினை பயன்படுத்தி களையெடுத்தல், உரமிடல், மருந்து தெளித்தல் போன்ற பயிர் மேலாண்மை நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். மண் ஈரத்தினை பொறுத்து நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். நெல்லில் நிலவும் வானிலையினை பயன்படுத்தி கார் நெல் நடவிற்கான நிலம் தயாரிக்கலாம். ஏற்கனவே நிலம் தயாராக இருந்தால் நடவினை தொடரலாம். பூக்கும் நிலையிலுள்ள கோடைக்கால பயிர் வகைகளுக்கு இரண்டு சதம் டிஏபி கரைசல் அல்லது ஒரு ஏக்கருக்கு இரண்டு கிலோ பயறு ஒன்றரை இருநூறு லிட்டர் தண்ணீரில் ஒட்டும் திரவமான டீப்பாலுடன் கலந்து மழை இல்லாத தருணங்களில் தெளிக்கவும். நிலக்கடலையில் சாறு உறிஞ்சும் பூச்சிகள், இலைப்பேன் மற்றும் இலை சுருள் பூச்சிகளை கட்டுப்படுத்த லாம்டாசைலோத்ரின் பூஜ்ஜியம் புள்ளி ஐந்து சதவீதம் இசி ஏக்கருக்கு நூறு மில்லி என்ற அளவில் தெளிக்கவும். மழையினை பயன்படுத்தி முன்னதாக நடப்பட்ட நிலக்கடலையில் ஹெக்டருக்கு நானூறு கிலோ ஜிப்சமிட்டு மண் அணைக்கவும். காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் கோழிகளுக்கு போதிய அளவு நல்ல தண்ணீர் கொடுக்க வேண்டும். மேலும் தீவனம் காற்றில் சேதமடையாதவாறு கூடாரங்களில் காற்று வரும் திசையில் சாக்குப்பையை தொங்கவிடவும். கோழிகளுக்கு கொடுக்கப்படும் தீவனத்தில் அமினோ அமிலங்கள் மற்றும் எலக்ட்ரோலைட்ஸ் கலந்து கொடுக்கவும். காவிரி டெல்டா மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. நெல்லில் குறுவை நாற்றாங்காலில் குலை நோயின் ஆரம்ப அறிகுறிகள் முதலில் கருப்பு நிற எள் வடிவத்தில் தென்படும். அப்படி தென்பட்டால் ஒரு லிட்டர் தண்ணீருக்கு அரை கிராம் என்ற அளவில் கார்பன்டசி மருந்தை கலந்து மாலை வேளையில் தெளிக்கவும். கோடை மற்றும் முன்குறுவை நெற்பயிரில் இலை சிலந்தியின் தாக்கம் காணப்படுகிறது. இதனை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் டைகோபால் இரண்டு புள்ளி ஐந்து மில்லி அல்லது ஃபெனாஷாக்வின் பத்து இசி இரண்டு மில்லி என்ற அளவில் இருநூறு லிட்டர் தண்ணீரில் கலந்து ஒரு ஏக்கருக்கு தெளிக்கவும். அல்லது ஸ்பைரோமெசிபின் இருபத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது எஸ்சி ஒன்று புள்ளி இரண்டு மில்லி கலந்து தெளிக்கவும். வாழை மரங்கள் காற்றினால் சாயாமல் இருக்க வாழை மரங்களுக்கு முட்டு கொடுத்து பாதுகாக்கவும். வெப்பநிலை அதிகரிப்பதால் கொட்டகையின் மேற்கூரையின் மீது தென்னங்கீற்று அல்லது வைக்கோல் பரப்பி அதன் மீது தண்ணீர் தெளிப்பதன் மூலம் கால்நடைகளுக்கு வெப்ப தாக்கத்திலிருந்து பாதுகாக்கலாம். காற்றின் வெப்பநிலை முப்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மேல் அதிகரிக்கும் போது கறவை மாடுகளின் தண்ணீர் குடிக்கும் அளவு அதிகமாவதோடு உலர் பொருள் உட்கொள்ளும் அளவு குறையும். இதனால் பால் உற்பத்தி குறைய தொடங்கும். எனவே பசுந்தீவனத்துடன் புரதச்சத்துள்ள பசுந்தீவனங்களை கொடுக்க வேண்டும். தெற்கு மண்டலம் ஒன்றிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை.
மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் காற்றின் வேகம் மணிக்கு ஆறு புள்ளி நான்கு கிலோமீட்டருக்கு மேல் இருப்பதால் தெளிக்கும் மருந்து காற்றில் பறந்து செல்ல வாய்ப்புள்ளது. எனவே அதிகாலை நேரத்தில் மென்மையான காற்றின் வேகம் இருக்கும் பொழுது மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேகமூட்டம் காரணமாக நெல்லில் மற்றும் உளுந்தில் நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் அன்றாடம் பயிர்களை பார்வையிட்டு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும். மக்காச்சோளத்தில் அதிகமான காற்றினால் பயிர் சேதமடையலாம். ஆதலால் விவசாயிகள் பயிர் சேதமடைவதை தடுக்க செடிக்கு மண் அணைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மற்றும் நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திற்கு வாய்ப்புள்ள காரணத்தால் அன்றாடம் பயிர்களை பார்வையிட்டு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும். வாழையை சுற்றிலும் கிழக்கு மேற்கு திசையில் அகத்தி போன்ற காற்று தடுப்பு மரங்களை வளர்க்கவும். இதனால் அதிக காற்று மழையினால் வாழை சேதமடைவதை தவிர்க்கலாம். தெற்கு மண்டலம் இரண்டிற்குட்பட்ட மாவட்டங்களுக்கான வேளாண் ஆலோசனை. தற்பொழுது நெல் பயிர் சாகுபடிக்கான நிலம் தயாரித்தலுக்கு ஏற்ற தருணமாகும். நிலத்தினை உழவு செய்து தயாராக வைத்தல் மிகவும் அவசியம். நாற்றாங்காலை போன்றே நடவு வயலை சமன் செய்தல் மிக மிக அவசியமான ஒன்றாகும். இங்கும் அங்கும் மேடு பள்ளமாகவோ குண்டும் குழியுமாகவோ இருப்பின் அங்கெல்லாம் நீர் தேங்கி நாற்றுக்கள் சரிவர முளைக்காமல் இடைவெளி அதிகம் காணப்படும். மக்காச்சோள பயிரில் கதிர் துளைப்பான் தாக்குதல் பரவலாக தென்படுகிறது. இதன் புழுக்கள் கதிரை துளைத்து உள்ளே சென்று தின்று சேதம் விளைவிக்கும். புழுவின் சேத கழிவுகள் தாக்கப்பட்ட பகுதியில் காணப்படும். விளக்கு பொறி அமைத்து அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். ஒரு ஹெக்டருக்கு பன்னிரண்டு என்ற எண்ணிக்கையில் இனக்கவர்ச்சி பொறிகள் அமைத்து ஆண் அந்து பூச்சியின் எண்ணிக்கையை குறைக்கலாம். மேலும் பத்து லிட்டர் தண்ணீருக்கு ஐம்பது மில்லி புங்கம் எண்ணெய், ஐம்பது மில்லி இலுப்பை எண்ணெய், ஐம்பது மில்லி வேப்ப எண்ணெயுடன் பத்து மில்லி ஒட்டும் பசை சேர்த்து நன்கு கலந்து பன்னிரண்டு நாட்கள் இடைவெளியில் இரண்டு முறை தெளிக்கவும். கால்நடை வளர்ப்பில் விவசாயிகள் தங்களது மாடுகளுக்கு பசுந்தீவனம் மற்றும் வைக்கோலை காலையில் பாதி அளவும் மாலையில் பாதி அளவும் பால் கறந்த பின்பு அளிக்க வேண்டும். தீவனங்களையும் தீவன அளவையும் திடீரென்று மாற்றுதல் கூடாது. சிறிது சிறிதாக மாறுதல் செய்ய வேண்டும். நீளமான மற்றும் கடினமான தண்டுகளையுடைய தீவனங்களை புல் வெட்டி கொண்டு சிறு துண்டுகளாக வெட்டி போட வேண்டும். இளம் தழை மற்றும் புற்களை உலர்த்தி வைக்கோலுடன் கலந்து அளித்தல் நல்லது. மலைப்பிரதேச மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. அனைத்து பயிர்களுக்கும் போதிய வடிகால் வசதி வழங்குதல், உரம் மற்றும் பூச்சிக்கொல்லி பயன்பாடு போன்ற உழவியல் பயிர் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மழை நிற்கும் வரை ஒத்திவைக்கவும். உருளைக்கிழங்கு பயிரில் இலைக்கருகல் நோயை கட்டுப்படுத்த ஒரு லிட்டர் தண்ணீரில் நடவு செய்த நாற்பத்தைந்து, அறுபது மற்றும் எழுபத்தைந்து நாட்களில் மான்கோசெப் இரண்டு கிராம் அல்லது குளோரோதலோனில் இரண்டு கிராம் என்ற அளவில் இலை வழி மழை இல்லாத நேரங்களில் தெளிக்க வேண்டும். கேரட்டில் நூற்புழு மேலாண்மைக்கு நடவு செய்யும் போது ஹெக்டருக்கு ஒரு டன் வேப்பம் புண்ணாக்கு மண்ணில் இடவும்.
பூண்டு விளைச்சலை அதிகரிக்க நடவு செய்த முப்பது, நாற்பத்தைந்து மற்றும் அறுபது நாட்களில் நீரில் கரையக்கூடிய நுண்ணூட்டச்சத்து கலவையை ஒரு லிட்டர் தண்ணீருக்கு பூஜ்ஜியம் புள்ளி ஐம்பது கிராம் என்ற அளவில் இடலாம். வடமேற்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கத்தரி சாகுபடி செய்துள்ள விவசாயிகள் விளைச்சலை அதிகரித்து நல்ல மகசூல் பெற லிட்டருக்கு ஐந்து கிராம் என்ற அளவில் காய்கறி நுண்ணூட்ட கலவையுடன் ஒட்டும் திரவம் கலந்து நட்ட முப்பது நாள் முதல் பதினைந்து நாட்கள் இடைவெளியில் இலைவழி தெளிப்பு செய்ய வேண்டும். ஆனிப்பட்டத்தில் மஞ்சள் நடவு செய்யவுள்ள விவசாயிகள் ஏக்கருக்கு நான்கு கிலோ மஞ்சள் நுண்ணூட்ட கலவையை நாற்பது கிலோ மட்கிய தொழு உரத்துடன் ஊட்டமேற்றி இருபது கிலோவை மஞ்சள் நடவு செய்யும் போதும் மீதமுள்ள இருபது கிலோவை மஞ்சள் நட்ட தொண்ணூறு நாட்கள் கழித்து மேலுரமாக இடுவதன் மூலம் மஞ்சள் கிழங்கு அழுகல் நோய் வராமல் தடுத்து மகசூலை அதிகரிக்கலாம். மக்காச்சோளம் சாகுபடி செய்யவுள்ள விவசாயிகள் மகசூலை அதிகரிக்க ஏக்கருக்கு பன்னிரண்டு கிலோ மக்காச்சோள நுண்ணூட்ட கலவையை நூற்றி இருபது கிலோ மட்கிய குப்பையுடன் கலந்து ஊட்டமேற்றி மக்காச்சோளம் விதைக்கும் போது அடியுரமாக இட வேண்டும். வாழை சாகுபடியாளர்கள் காற்றின் வேகம் அதிகரித்து காணப்படுவதால் தார் போட்ட வாழை மரங்களை மூங்கில் அல்லது சவுக்கு மர குச்சிகளை கொண்டு முட்டுக் கொடுக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். கால்நடை வளர்ப்போர் தங்களது கால்நடைகளுக்கு கோமாரி நோய்க்கான தடுப்பூசியை அருகிலுள்ள கால்நடை மருந்தகத்தில் உள்ள மருத்துவரை அணுகி போட்டுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். வடகிழக்கு மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. தற்போது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் பாக்டீரியா இலைக்கருகல் நோயின் தாக்கம் அதிகமாக காணப்படுகிறது. இதன் அறிகுறிகள் இலைகளின் மேற்பரப்பில் வெள்ளை நிற கோடுகள் காணப்படும். நோயின் தீவிரம் அதிகமாகும் போது கோடுகள் பழுப்பு நிறமாக மாறி காய்ந்துவிடும். இதை கட்டுப்படுத்த ஏக்கருக்கு காப்பர் ஹைட்ராக்சைடு முன்னூறு கிராம் என்ற அளவில் தெளிக்கவும். தற்போது நிலவி வரும் சூழ்நிலையில் நெல் நடவு வயலில் இலைப்பேன் தாக்கம் தென்பட்டால் ஒரு ஏக்கருக்கு தயாமீதாக்சைம் நாற்பது கிராம் அல்லது அசாடிராக்டின் நானூறு மில்லி பத்தாயிரம் பிபிஎம் என்ற அளவில் தெளிக்கவும். தற்போது நிலவி வரும் வானிலையின் காரணமாக நெற்பயிரில் இலை சுருட்டு புழு தாக்கம் காணப்படுவதால் அதை கட்டுப்படுத்த ஒரு ஏக்கருக்கு கார்போசல்பான் நானூறு மில்லி அல்லது கார்டாப் ஹைட்ராகுளோரைடு அறுநூறு கிராம் என்ற அளவில் காலை அல்லது மாலை நேரத்தில் தெளிக்கவும். அதிக மழை பெறும் மண்டல விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வாழைக்கு நீர் பாய்ச்சுதல் மற்றும் மூடாக்கு செய்து ஈரப்பதத்தை தக்க வைக்கலாம். அதோடு ஏழு மாதமான வாழை மரங்கள் காற்றினால் சேதம் ஏற்படாமல் இருக்க மூங்கில் கம்பிகளால் முட்டுக் கொடுக்கவும். வாழைக்கன்றுகளின் வேர் மற்றும் அழுகிய பகுதிகளை சீவி நீக்கிவிட்டு மண் கரைசலில் நனைத்து அதன் மீது நாற்பது கிராம் கார்போபியூரான் மூன்று ஜி குருணை மருந்தினை தூவி பின் நடவு செய்யவும். மிளகு கொடிகளுக்கு வட்ட பாத்திகள் அமைத்து அவற்றில் வேர் உட்பூசண உரம் மற்றும் மண்புழு உரங்களை இட்டு அதன் மேல் காய்ந்த இலைகளை கொண்டு மூடாக்கு அமைத்து உடனடியாக அதிக நீர்ப்பாசனம் செய்ய வேண்டும். இதன் மூலம் மகசூலை அதிகரிக்க செய்யலாம். கோகோ மரங்களில் தேவைக்கேற்ப பாத்திகளில் களை எடுத்தல், மண் அணைத்தல் மற்றும் மூடாக்கு இடுதல் ஆகிய பணிகளை மேற்கொள்ளவும். தென்னையில் ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் நுனி வளைந்த கம்பி மூலம் காண்டாமிருக வண்டினை சேகரித்து அளிக்கலாம்.
ஒரு மரத்திற்கு மூன்று நாப்தலின் உருண்டையுடன் நூறு கிராம் மணல் கலந்து மரத்தின் கொண்டை பகுதியில் வைத்து கட்டுப்படுத்தலாம்.